Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuhu. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இஸ்லாத்திலே சுய இன்பம் கூடுமா கூடாதா என்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் முழுமையாக பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, சுய இன்பம் என்பது தன்னுடைய மனோ இச்சை முற்றி போகும் பொழுது வரக்கூடிய ஒன்றாகும். தன்னுடைய விந்தை வெளியாக்குவதன் மூலமாக ஒரு சிற்று இன்பம் ஏற்படுகின்றது. இந்த சிற்று இன்பத்தின் மூலமாக நம்முடைய உடலில் பலவிதமான நஷ்டங்கள் ஏற்படுகின்றது என்பதாக மருத்துவர்கள் கூறுகிறார்கள். அல்லாஹு தாலா இதை தடை செய்து விட்டான். அல்லாஹு தாலா குர்ஆனில் எப்படி கூறுகின்றான்? உங்களுடைய மனைவிமார்கள் மற்றும் உங்களுடைய அடிமை பெண்கள். அடிமை பெண்கள் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே தடுக்கப்பட்டு விட்டது. எனவே அவர்கள் தற்பொழுது இல்லை. எனவே உங்களுடைய மனைவிமார்கள் மூலியமாக மட்டுமே உங்களுடைய கற்பை நீங்கள் தீர்த்து கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் தாலா கூறிவிட்டான். இதற்கு அடுத்ததாக எந்த விதமான அனுமதியும் இல்லை தன்னுடைய சுய இன்பத்தை தீர்த்து கொள்வதற்கு. அல்லாஹு தாலா இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை பெண்கள், அதாவது தன்னுடைய மனைவிமார்கள் மூலியமாகத்தான் தீர்த்து கொள்ள அனுமதி அளித்துள்ளான். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சஹாபாக்கள் ஒரு சில நபர்கள் இப்படி கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், நாங்கள் எங்களுடைய மனைவிமார்களை விட்டு தூரமாக வந்து விட்டோம், எனவே நாங்கள் காயடித்துக் கொள்ளலாமா என்பதாக கேட்டதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை தடுத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள் என்பதாக அந்த சஹாபாக்களிடம் கூறினார்கள். மேலும் வாலிபர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய அட்வைஸ் என்ன தெரியுமா? அதுதான், உங்களால் முடிந்தால் நீங்கள் திருமணம் செய்து கொள்ளுங்கள், அவ்வாறு முடியவில்லை என்றால் நீங்கள் நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த நோன்பு நோற்பது பலவிதமான பிரச்சனைகளிலிருந்து இச்சைகளிலிருந்து தடுக்கக்கூடியதாகும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, சுய இன்பம் என்பது இஸ்லாத்தில் அனுமதிக்கப்பட்டதாக இருந்திருந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்றாவதாக இதையும் கூறியிருப்பார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ சஹாபாக்களோ ஒரு பொழுதும் இவ்வாறு அனுமதித்ததாகவோ அல்லது செய்ததாகவோ செய்வதை அனுமதிக்கப்பட்டதாக எந்த தகவலும் இல்லை. எனவே இதற்கு முன்பாக இவ்வாறு செய்தவர்கள் நிச்சயமாக அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். இனிமேல் அவ்வாறு செய்ய மாட்டோம் என்று தௌபா செய்து கொள்ள வேண்டும். நாம் சற்று ஆழமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், இது எதன் மூலமாக இந்த மாதிரி நமக்கு எண்ணம் உருவாகின்றது?
நமக்கு தெரிந்த விஷயம்தான் நம்முடைய மொபைல் போன், நாம் பார்க்கக்கூடிய டிவி, இதன் மூலியமாக பலவிதமான ஆபாச படங்கள், இது போன்ற இச்சையை தூண்டக்கூடிய பிக்சர்கள், இது போன்ற விஷயங்கள் நாம் பார்ப்பதின் மூலமாக நமக்கு இச்சை அதிகமாகின்றது. எனவே அதையெல்லாம் தடுத்து கொள்ள வேண்டும். கெட்ட நண்பர்களோடு இருப்பதை விட தனிமையில் இருப்பது சிறந்ததாகும். நல்ல நண்பர்களோடு இருப்பது தனிமையில் இருப்பதை விட சிறந்ததாகும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கெட்ட நண்பர்களுடைய பேச்சு இதன் மூலமாகவும் நாம் தவறான வழிக்கு செல்வதற்கு வழிவகுக்கின்றது. எனவே அன்பார்ந்தவர்களே, நிச்சயமாக சுய இன்பம் கொள்வது இஸ்லாத்தில் ஹராமாக்கப்பட்ட ஒன்றாகும். இவ்வாறு செய்வதனால் நம்முடைய உடலில் பலவிதமான பிரச்சனை ஏற்படுகின்றது. அதை விட சுய இன்பத்தின் மூலமாக ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்னவென்றால், நம்முடைய கைகளால் அவ்வாறு செய்து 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 நம்முடைய உறுப்பின் உணர்ச்சிகளை எல்லாம் போக்கி விடுகின்றோம். பிறகு தன்னுடைய மனைவியோடு சேரும் பொழுது அந்த உணர்ச்சி இல்லாததின் காரணமாக பல நபர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் ஆகிவிடுகின்றன. இதை நிச்சயமாக நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே இன்றைய காலத்து வாலிபர்களுக்கு நாம் உறுதியாக சொல்ல வேண்டும், இவ்வாறு செய்வது ஹராம் என்பதாக. ஆனால் வெளிப்படையாக சொல்ல முடியாது. எனவே இது போன்ற வீடியோக்கள் மூலமாக அவர்களுக்கு சென்ட் பண்ணி அவர்களுக்கு share செய்யுங்கள். அவர்களும் பார்த்து நிச்சயமாக அல்லாஹின் பக்கம் தன்னுடைய சிந்தனையை திருப்புவார்கள். அல்லாஹ் தாலா நம்முடைய சுய இன்பத்தை கனவின் மூலமாகவே தீர்த்து வைப்பான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அல்லாஹ் தாலா உங்களுக்கும் எனக்கும் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.